Hi viewers, welcome to Nandhini's Pantry. எல்லாருக்கும் ஆடி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் வந்து சூப்பராக ஒரு கேரட் கீர் தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். நம்ம வந்து கேரட்டை நல்லா இந்த மாதிரி பூவாக துருவி வச்சுக்கலாம். நான் ஆல்ரெடி ஆடி பண்டிகைனாலே ஆடி பால் அந்த எடுத்து நம்ம பாயசம் மாதிரி பண்ணுறது அதை நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக போய் விருப்பப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இது வந்து எப்படி ஸ்வீட் பண்ணி ஆகணும், ஆடி பாலுக்கு பதிலாக நம்ம கேரட் கீரை இன்றைக்கி பண்ணிடலாம். கேரட் கீரை உளுந்த வடை இதுதான் இன்றைக்கி ஸ்பெஷல் சுவாமி நைவேத்தியத்துக்கு. அதை வந்து இப்போ குக்காக பண்ணிடலாம். இதுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் பால், கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் பாலை வந்து நல்லா திக்காக காய்ச்சி வச்சுருக்கேன். பாருங்க எவ்வளோ திக்காக இருக்குன்னு. ஆடை நிறைய ஒரு ரொம்ப நேரமாக ஒரு அரை மணி நேரமாக காய்ச்சிருக்கேன். இந்த பால் நல்லா சூடாக காய்ச்சிருக்கு. இது வந்து ஃபுல் ஃபேட் மில்க்கு, நல்லா திக்காக இருக்கிறது. இது இது பண்ணால் தான் இருக்கும். கொஞ்சம் நெய், கிளைமேட் இதாக இருக்கிறதுனால கொஞ்சம் நெய்யை சூடு பண்ணிப்போம். ஏர்லாக்கு இது பண்ணியிருந்தனால அவ்வளோ டைட்டாக இருந்திருக்கு. முந்திரி பருப்பு இப்போ இந்த கேரட்டை வதக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி முந்திரி பருப்பு மட்டும் நம்ம வறுத்து எடுத்து தனியாக வச்சுப்போம். இந்த முந்திரி பருப்பையும் திராட்சையும் வறுத்துடலாம். நல்லா வறுந்துச்சு. இதுக்கு தனியாக எடுத்து வச்சுப்போம். திராட்சையை ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். சரி இருக்காதுல்ல. இந்த கேரட் இது ஒரு இரநூறு கிராம் கேரட்டு. கொஞ்சம் வாசனை வர்ற வரைக்கும் வறுத்தாதான் அந்த கேரட் அந்த நம்ம வதக்குற அந்த டயத்துலேயே வந்து வெந்துடும். மழை வரும், பயங்கர உள்ள வெக்கையாக இருக்குல்ல.
இந்த மீன் வயல் வடையும் தட்டிடலாம். ஏலக்காய் பொடியெலாம் இல்லை, நான் வந்து ஒரு அரை கப்பு சுகர் எடுத்து வச்சேன். அதில் வந்து கொஞ்சத்தை வந்து ஏலக்காய் நாலு ஏலக்காய் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் இது. இதோடு சேர்ந்து இது இது பண்ணும்போது நல்லா கேரமலைஸ் ஆகி கலர் நல்லா கொடுக்கும். இதை வதக்கும் போதே இதையும் போட்டு, ஆக்சுவலாக இதுக்கு ஜீனி நான் இன்னும் சேர்க்கலை. இது வந்து ஏலக்காய் பொடி பண்ண ஜீனி. அப் பொடியெலாம் வாங்க மாட்டேன். ஏலக்காய் பொடி அந்த மாதிரி இதெல்லாம் வாங்க மாட்டேன். நானே ப்ரிப்பேர் பண்ணிப்பேன். எதனாலும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ணுறோம். அது எதுக்கு மொத்தமாக வாங்கி ஸ்டோர் பண்ணணும்? எப்போவுமே நம்மளாக தயார் பண்ணிக்கிறது தான் நமக்கு நல்லது, சேஃப்டி. பாருங்கள், நல்லா சுருங்கிருச்சு, கொஞ்சமான மாதிரி ஆயிடுச்சு. நல்லா திக்காக காய்ச்சின அந்த பால் அதை வந்து இதில் சேர்த்துடலாம். பால் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் பாயசம் கொஞ்சம் சாப்பிட்டாலும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வேணும்னா இந்த பாத்திரத்தை அலம்பிட்டு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் சுகர் சேர்த்தலாம். ஆல்ரெடி காய்ச்சின பால் தான். அரை கப் சுகர் வச்சுருந்தேன்ல, கொஞ்சம் இதை வந்து ஏலக்காய் பொடி பண்ணது, மிச்ச சுகரை தான் இப்போ சேர்த்தேன். கொஞ்சம் ஒரு சும்மா ஒரு ரெண்டு மூணு குங்குமம் பூ. கேரட் இதே நல்லா கலர் இதாக இருக்கும். குங்குமப்பூ ஒரு டேஸ்ட்டு வாசனைக்காக தான், அதாவது ஃப்ளேவருக்காக தான் நம்ம வந்து குங்குமப்பூ சேர்க்குறோம். இதில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்க்கணுனாலும் சேர்க்கலாம், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லை ஏலக்காய் இதே போதும். இப்போ வந்து லேசாக ஒரு கொதி வரட்டும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வறுத்த முந்திரி திராட்சையை இதில் சேர்த்துடலாம். இதில் நெய் இருக்குது, அதனால தான் இதை கலந்து விட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு கொதி வரவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதே பால் காய்ச்சின பால் தான், கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம்.
இந்த யம்மியான ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். எல்லாருக்கும் Nandhini's Pantry viewers எல்லாருக்குமே ஆடி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இது வந்து டேஸ்ட் பண்ண முடியாது, நான் நைவேத்தியம் பண்ணிட்டு தான் டேஸ்ட் பண்ணணும். அதனால் பாய்.